அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி போட போகிறோம் அப்படின்னா, சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி வக்ர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நான் தெளிவாக வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் மொத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு துல்லியமான ஜோதிடத்தை நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி வக்ர பெயர்ச்சி தொடங்கிருச்சு இல்லைங்களா? இந்த வக்ர சனி ஆரம்பிச்சிருக்க இந்த காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களெல்லாம் கொடுக்க காத்திருக்கு, எந்தெந்த விஷயத்தில் ஆபத்து ஏற்படும், எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல போகிறோம். எந்தெந்த விஷயத்தில் ஏற்றங்கள் ஏற்பட போகுது, எந்தெந்த விஷயத்தில் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மகர ராசி அன்பர்களை பொறுத்தளவில் பொதுவாகவே வந்து மூக்குக்கு மேலே கோபம் வரக்கூடிய ஒரு நபர். இந்த கோபத்தையும் வாய தன்னுடைய நாவையும் வந்து அடக்கி கையாண்டிங்க அப்படின்னா, பொறுமையுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுலேயுமே வெற்றி தான். சரிங்களா? அப்படி இருக்கையில் இந்த வக்ர சனி ஆரம்பமாயிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து எப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஜூலை இரண்டு முதல் நவம்பர் பதினேழாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் சனி வக்ரம் அடைய போகிறாரு. வக்ரம் அப்படிங்கிறது தன்னுடைய இழத்தல், செயலை இழத்தல் அப்படிங்கிறது தான் பொருள். இந்த காலகட்டத்தில் சனி வந்து செயலிழந்து போகுங்க. வருட கிரகங்களான குருவும் சனியும் அவர்கள் இருக்கும் இடத்தில் இருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது வக்ரமாகும். அதுவே ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது வக்ர நிவர்த்தி ஆகும். டிஃப்ரென்ஸ் புரியுதுங்களா? அப்போது இப்போது சனி வக்ர பெயர்ச்சி நடைபெறுது இல்லைங்களா? சனி ஒரு ராசியில் இரண்டரை வருடம் இருக்கும் காலகட்டம் என்று பார்த்தோம் அப்படின்னா இரண்டு முதல் மூன்று முறை வக்ரமாகும். சரிங்களா?
சனி வக்கரமாகறதுனால அதனுடைய செயல்பாடுகளில் வந்து சுணக்கம் ஏற்படும். அந்த சனி ஆயுள்காரகனும் கர்மகாரகனும் சில பேர் அழைப்பாங்க. அப்படி இருக்கையில் அந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம், சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் கொடுக்கலாம். அது அந்தந்த ராசிக்காரவங்களை பொறுத்து, அந்தந்த ஜாதகரை பொறுத்து வந்து அது அமையும். சனியிடமிருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி காயத்ரி மந்திரத்தை கூறுனீங்க அப்படின்னா, இல்லை கேட்டீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு தரும். ஒரு நாளைக்கு இந்த காயத்ரி மந்திரத்தை எட்டு முறை ஜபிச்சிங்க அப்படின்னா பல்வேறு பாதிப்புகள்லேருந்து உங்களை வந்து நீங்கள் காத்துக்கலாம். இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது புரட்டாதி மூன்றாம் பாதத்தில் வக்ரகதி ஆரம்பிக்கிறது. கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த சனி வந்து வக்ர பெயர்ச்சி ஆகும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களெல்லாம் கொடுக்க காத்திருக்கிறாரு. சரிங்களா? உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய மூன்று நட்சத்திரமும் ஒன்பது பாதங்களையும் கொண்டது தான் மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களினுடைய ராசியின் அதிபதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. பாத சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது இரண்டாம் இடத்திலேயே சனி வக்ரகதி அடைகிறார். ஜூலை இரண்டு முதல் நவம்பர் பதினேழு வரையிலான இந்த காலகட்டத்தில் சனி வக்கரமடைந்தாலும் குருவின் பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் எல்லா வகையான ஏற்றமும் முன்னேற்றமும் நடைபெறும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் பேச்சில் மிகுந்த கவனமாக இருக்கணும். பேச்சிலையும் உங்களுடைய பொறுமையை, கோபத்தையும் கட்டுப்படுத்தி பொறுமையாக கையாண்டிங்க அப்படின்னா எந்த விஷயத்துலையும் நீங்கள் வெற்றி பெற முடியும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். பணவரவு ஆனால் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் ஒன்று முதல் இந்த காலகட்டத்தில் முதல் ஒன்றரை மாதத்தில் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போட்டிகளும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். அனைத்துலேயுமே வந்து போட்டி உண்டாக வாய்ப்பு இருக்குது. அந்த போட்டியினால் நீங்கள் வந்து யோகமடைய வாய்ப்பும் இருக்குது. புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது ஒன்றரை மாதத்தில் உங்களுக்கு பதவி, புகழ், பேர், அந்தஸ்துகள் இதெல்லாம் வந்து கிடைக்க போகுது. குழந்தைகள் மூலமாக சிறு சிறு தொந்தரவுகள் வந்து போகும். அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணிக்காதீங்க, சீக்கிரத்திலேயே சரியாயிடும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ஒன்றரை மாதமானது அக்டோபர், நவம்பர். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இடப்பெயர்ச்சி உண்டாக வாய்ப்பு இருக்குது. இடம் வாங்குவது, அதில் வந்து தடைகள் வந்து மீண்டு அதை வாங்கி சாதிப்பீங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும் காலகட்டமாக இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையை கடைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. பேச்சில் மிகுந்த கவனமாக இருக்கணும். பணவரவிற்கு உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. வாக்குறுதிகள், உறுதிகள் கொடுப்பதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
ஜாமீன் கையெழுத்து வந்து யாருக்கும் தயவு செய்து போட்டுறாதீங்க. கடினமான வார்த்தைகளை அடுத்தவங்க கிட்ட பயன்படுத்தாதீங்க. கீழ்த்தட்டு மக்களை அனுசரித்து போகணும். குடும்பத்தில் பிரச்சனைகள், எதிர்பாலினத்தவரால் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை விஷயங்களில் ஏற்றம் உண்டாகும். சனி வக்ர பெயர்ச்சியின் போது ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. புதிய கடன்கள் கிடைக்கும். யோகம் உண்டாகக்கூடிய தருணம். கடன் பிரச்சனையில் இருப்பவங்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெறுவீங்க. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு நிச்சயம் உண்டு. புதிய வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆவணங்களை சரிபார்த்து கரெக்டாக வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிலம் இடம் வாங்குவதில் பின்னடைவு ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தாயினுடைய உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதில் அக்கறை செலுத்துங்க. தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அபரிமிதமான லாபங்கள் கூட உங்கள் தொழிலில் கிடைக்கும். கவலைப்படாதீங்க. இடும்ப வனத்திற்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வர்றவங்களுக்கு பாதிப்புகள்ல இருந்து நிவர்த்தி அடைய ஒரு வழி அப்படின்னு சொல்லுவேன். அதனால் இடும்பவனத்திற்கு போய் சனி பகவானை ஒரு முறை வழிபட்டு வந்தீங்கன்னா மகர ராசி நண்பர்கள் ஓஹோன்னு இருப்பீங்க. மகர ராசி என்பர்களுக்கு திருமணம் நடைபெறாத இருக்கவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளை பொறுத்தளவில், மாணவ மணிகளை பொறுத்தளவில் கல்வியில் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. கவலைப்படாதீங்க. சரு சதுர்த்தி தினத்தன்னைக்கு விநாயகர் கோயிலில் போய் தேங்காய் உடைச்சி வழிபட்டீங்க அப்படின்னா அற்புதமான மாற்றங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தருவார். பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய வேதாரண்யம் செல்லும் வழியில் சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் வழிபட்டு வந்தீங்கன்னா ஒரு முறை உங்களுக்கா உங்களுக்கான உங்களுடைய வாழ்விற்கான எல்லா ஏற்றங்களும் நன்மையும் ஏற்படுத்துவார். நன்றி, வணக்கம்.